அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களை சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறான். சுவர்க்கத்திலே ஒரு மரத்தை காண்பித்து இந்த மரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஷைத்தானுடைய சதி வலையிலே அவர்கள் அகப்பட்டு அந்த மரத்தை நெருங்கிய போது சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அவர்களும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். பூமியிலே அவர்கள் வந்து சில வரலாற்று குறிப்புகளின்படி, குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் சுமார் பத்து நூற்றாண்டுகள் இருந்தன. பத்து நூற்றாண்டுகள் என்றால் ஆயிரம் வருடங்கள் இருந்தன. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில் ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று அந்த குறிப்பு சொல்லுகிறது. இந்த ஆயிரம் வருடங்களில் அன்புள்ள சகோதரர்களே, சிறிய சிறிய பாவங்கள் தான் காணப்பட்டன. சிறிய பாவம் என்று சொன்னால் மிகப்பெரிய பாவம் என்று அல் குர்ஆன் அடையாளப்படுத்தக்கூடிய இணை வைத்தல் இந்த சமுதாயத்தில் இருக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் இணை வைத்தல் இருக்கவில்லை. அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவிலே ஒரு இடத்திலே சொல்கிறான், கானன் நாசு உம்மத்தன் வாஹிதா, மக்கள் ஒரே சமுதாயமாகத்தான் இருந்தார்கள் என்று சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து ஒரே சமுதாயமாகத்தான் இருந்து வருகிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹு தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹலக்து இபாதி ஹுனஃபா குல்லஹும், அதாவது என்னுடைய அடியார்கள் எல்லோரையும் இணை வைக்காத நிலையில் தான் நான் படைத்தேன். அவர்களிடத்தில் ஷைத்தான் வந்து அவர்களுடைய தீனை விட்டும் அவர்களை வழிகெடுத்தான். அப்படி வழிகெடுத்து அல்லாஹ் ஹலாலாக்கியவற்றை ஹராமாக்க வைத்தான், ஹராமாக்கியவற்றை ஹலாலாக்க வைத்தான், அதே போல அல்லாஹுக்கு இணை வைக்க வைத்தான் என்று அல்லாஹு தாலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே, ஹதீஸுல் குதுசியிலே குறிப்பிடுகிறார்கள். இப்போ ஆரம்பத்தில் கொலை இருந்திருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்திருக்கிறார். அதே போல பொறாமை இருந்திருக்கிறது. இப்படியான பாவங்கள் பூமியிலே காணப்பட்டன. ஆனால் இணை வைத்தல் என்கிற பாவம் பிற்பட்ட காலத்திலே தான் உண்டாகிறது. இந்த இணை வைத்தல் உண்மையிலேயே ஒரு பாரதூரமான குற்றமாக, மிகப்பெரிய பாவமாக குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், லுக்மான் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் போது, யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, எனது அருமை மகனே, நீ அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைத்தல் என்பது மிக மகத்தான கொடுமையாகும், அநியாயமாகும் என்று அவர் தன்னுடைய மகனுக்கு சொல்லி காட்டுகிறார். அதே போல சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. இப்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், ஐயு தம்பி அஅஸமு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பாவங்களில் மிக மோசமான, மிக பாரதூரமான, மிக பெரியது எது என்று கேட்டபோது, அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்கிற போது அல்லாஹுக்கு நீ நிகராக இன்னும் ஒன்றை கொண்டு வந்து வைப்பதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹுக்கு நிகராக ஒன்றை கொண்டு வந்து வைப்பது ஷிர்க். அப்ப மிக மகத்தான, மிக கொடுமையான, மிக பாரதூரமான பாவம் இந்த உலகத்தில் ஒன்று இருக்குமாக இருந்தால் அது இணை வைத்தல் தான். அது எனவேதான் இந்த இணை வைத்தலை பற்றி அல் குர்ஆன் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹு தஆலா நிச்சயமாக தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான், இணை அல்லாத ஏனைய பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய நம்பிக்கை கோட்பாட்டில் உள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. இணை வைக்காத நிலையில் தௌஹீதோடு ஒரு மனிதன் மௌத்தானால் அவன் திருடி இருக்கலாம், மதுபானம் அருந்திருக்கலாம், விபச்சாரம் செய்திருக்கலாம், பெரும்பா வட்டி சாப்பிட்டிருக்கலாம், இப்படியான என்ன பாவத்தை செய்தாலும் அவன் இந்த உலகத்தில் மௌத்தாகுவதற்கு முன்னால் தௌபா செய்வதற்கு தௌஃபிக் செய்யப்பட்டு தௌபா செய்து விட்டானாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். தௌபா செய்யாத நிலையில் தௌஹீதோடு இருக்கிற ஒருவன் இப்படி பாவங்கள் செய்து மௌத்தானால் அவன் தஹ்த மஷிஅத்தில்லா, அவனுடைய முடிவை நாம தீர்மானிக்க முடியாது. இப்போ ஒருவன் அல்லாஹுக்கு இணை வைக்கிறான், ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை நிராகரிக்கிறான் என்றால் அவனுக்கு நம்ம காஃபிர் என்று சொல்லுவோம், முஷ்ரிக் என்று சொல்லுவோம். இவன் எங்கே போவான் என்று கேட்டால் நரகம் போவான் என்று சொல்லுவோம். அதுல நமக்கு டவுட் வரக்கூடாது. ஆனால் ஒரு மனிதன் பெரும்பாவங்கள் செய்கிறான், இப்ப நம்ம சொன்ன மாதிரி வட்டி, கொலை, களவு, விபச்சாரம் போன்ற பெரும்பாவங்களை செய்கிறான். இவன் மௌத்தானால் இவனுடைய நிலை என்ன என்று நம்மிடம் கேட்கப்பட்டால் நம்முடைய பதில் எப்படி இருக்க வேண்டும்? ஹுவ தஹ்த மஷிஅத்தில்லா, இவன் அல்லாஹுடைய நாட்டத்திற்குட்பட்டவன். அல்லாஹுடைய நாட்டத்திற்குட்பட்டவன் என்றால் அல்லாஹ் நாடினால் இவனை நரகத்தில் போட்டு தண்டிப்பான். தண்டித்து விட்டு பிறகு தண்டனை முடிந்ததும் இவனை ரிலீஸ் பண்ணி சொர்க்கத்துக்கு அனுப்புவான். என்ன அவன்கிட்ட தௌஹீத் இருக்கிறது. அதே போல அல்லாஹு தாலா நாடினால் அவனை ஃபர்ஸ்ட் டைமே மன்னித்து சுவர்க்கத்துக்கு அனுப்புவான் என்றது அல்லாஹுடைய நாட்டத்துக்குட்பட்டது. அதுதான் வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, இணை அல்லாத ஏனைய பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்பதனுடைய அர்த்தமாகும். சில நேரம் நரகத்தில் போட்ட பிறகு, இப்ப நம்ம பேசுறதெல்லாம் யார் என்றால் தௌஹீதோடு மரணிக்கிறான், ஷிர்க் இல்லை, குஃபுர் இல்லை, இப்படியான நிஃபாக் இஅ்திகாதி என்று சொல்லக்கூடிய கொள்கை சார்ந்த நிஃபாக் இல்லை, இப்படியான நிலையில் பெரும்பாவங்கள் செய்து தௌபா செய்யாமல் மௌத்தாகிறவனுடைய நிலை. இப்ப இவன் சில நேரம் நரகத்திற்கு போடப்பட்டு ஷஃபாத்தின் மூலம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தாக இருக்கலாம், அல்லது அல்லாஹு தாலா யாருக்கு அனுமதி வழங்குகிறானோ அவர்களுடைய ஷஃபாத்தாக இருக்கலாம். அந்த ஷஃபாத்தை கொண்டு அவன் நரகத்திலிருந்து ரிலீஸ் பண்ணப்படலாம். எக்காரணம் கொண்டும் அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒருவன் நரகத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டான். இது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளில் ஒன்றாகும். இதுல தான் ஹவாரிஜிகள் முரண்படுகிறார்கள், முஅ்தஸிலாக்கள் முரண்படுகிறார்கள் அஹ்லு சுன்னாவோடு. இப்ப அஹ்லு சுன்னா தெளிவாக இருக்கிறார்கள். இப்ப அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், நிச்சயமாக மன்னிக்க மாட்டான். இணை அல்லாத ஏனைய பாவங்களை மன்னிப்பான். இப்ப மன்னிக்க நிச்சயமாக மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிறான், வமன் யுஷ்ரிக் பில்லா ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹுக்கு ஷிர்கு வைக்கிறாரோ, யார் இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். நிச்சயமாக ஹராமாக்கி. ஃபக்கத் ஹர்ரம, ஃபக்கத் ஹர்ரம, இறந்த கால வினை சொல்லுக்கு முன்னால் கது என்பது பயன்படுத்தப்பட்டால் அது எம்பசைசிங், தக்கீத் பண்ணுவதற்காக, உறுதிப்படுத்துவதற்காக பயன்படுத்துவதாகும். அப்ப வமன் யுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வமஅவாஹுன் நார், அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப இணை வைத்தல் என்பது சாதாரணமான ஒரு பாவம் கிடையாது, மிக பாரதூரமான மிக டேஞ்சரான ஒரு பாவம். அது மட்டுமல்ல, இப்ப மறுமையில அவருக்கு மன்னிப்பு கிடையாது, அவருக்கு சுவர்க்கம் ஹராம், நரகம் வாஜிபாகிறது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னை மூமின் என்று சொல்கிறான், இணை வைப்பான். இப்ப மூமின் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் இணை வைக்க முடியுமா என்று கேட்டால் குர்ஆனை சொல்லுகிறது. சூரா யூசுஃபிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுகிறார்கள், ஆனால் முஷ்ரிக்காக இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுகிறார்கள், முஷ்ரிக்குகளாக இருக்கிறார்கள், இணை வைக்கிறார்கள் என்று சூரா யூசுஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு மனிதன் முஃமின் என்று தன்னை நினைத்துக் கொள்கிறான் அல்லது டிக்ளேர் பண்ணுகிறான், நான் முஃமின் தான், நான் முஸ்லிம் தான் என்று டிக்ளேர் பண்ணுகிறான். இப்ப டிக்ளேர் பண்ணிக்கொண்டு தன்னை ஒரு முஸ்லிம் என்று நினைத்து பள்ளிக்கு வருகிறான், ஹஜ்ஜிக்கு போகிறான், உம்ராவுக்கு போகிறான், முஸ்லிம் பெண் ஜமாத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் இணை வைக்கிறான். இப்ப இந்த இணை வைக்கிறவன் செய்கிற அமல்களுடைய நிலை என்ன என்று கேட்டால், அன்புள்ள சகோதரர்களே, இணை வைக்கக்கூடியவன் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அப்படியே அழிந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அமலாகவும் இருக்கலாம், அவன் செய்கிற அமல்கள் அவ்வளவும் அழிந்து வேஸ்டாகிவிடும். இதை இப்ப நம்ம சொன்னா என்னன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, இவங்க சொல்றாங்க அப்படின்னு. ஆனால் இதை சொல்வது யாரென்றால் குர்ஆனில் இரண்டு இடங்களில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகிறான், நபியே நீங்கள் இணை வைப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும். லஇன் அஷ்ரக்த, நபியே நீர் இணை வைப்பீராக இருந்தால் லயஹ்பத்தன்ன, லயஹ்பத்தன்ன என்பதும் அரபு இலக்கண விதியின்படி ஒரு உறுதிப்படுத்துவதற்கு, எம்பசைஸ் பண்ணுவதற்காக வேண்டி பயன்படுத்துகிற ஒன்று அன்ன என்று வருவது. இப்ப லயஹ்பத்தன்ன நிச்சயமாக அவனுடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும். லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நீ இணை வைத்தால் உன்னுடைய அமல்கள் எல்லாம் அப்படியே ஒரு பெருமானம் இல்லாமல் அழிந்து நாசமாகிவிடும். இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிறான், லஇன் அஷ்ரகு, அவர்கள் இணை வைப்பார்களாக இருந்தால் லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன், அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் அழிந்துவிடும். சுப்ஹானல்லாஹ். அப்ப ஒருவன் தன்னை முஃமின் என்று நினைத்து கொண்டு அல்லது மூமின் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில் அவன் ஹஜ்ஜிக்கு போனாலும் சரி, எத்தனை லட்சம் செலவழித்து ஹஜ்ஜிக்கு போனாலும் சரி, அவன் நோன்பு பிடித்தாலும் சரி, ஒவ்வொரு ரமலானிலும் அவன் ஐந்து வக்து தொழுகையை ஜமாத்தோடு முன் சஃபில் தொழுதாலும் சரி, அவன் வேறு ஏனைய எல்லா அமல்களையும் ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு செய்தாலும் சரி, அவன் செய்கிற அமல்கள் எல்லாம் அழிந்து விடும் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. இப்ப குர்ஆனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் இதை மறுக்க முடியாது. இப்ப உண்மையிலே இணை வைத்தல் என்பது மிக பாரதூரமான ஒரு பாவமாகும்.